Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSCயில் இது வரைக்கும் நம்மளுக்கு அதாவது கேட்டிருக்கிற முக்கிய தினங்கள், அதாவது இம்பார்ட்டன்ட் டேஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்துட்டு இது வரைக்குமே நான் TNPSCயில் நம்மளுக்கு கேட்டிருக்கிறது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடியது அந்த மாதிரி தான் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் வந்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே மறக்காமல் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கல்வி வளர்ச்சி நாள். இது வந்து எப்போ அப்படின்னா ஜூலை 15, அதாவது காமராஜர் பர்த்டே இருக்கு இல்லையா, அவருடைய பிறந்த நாளை தான் வந்துட்டு நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்தது பாருங்கள், தேசிய கல்வி நாள். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு சின்ன சின்ன இதில் தான் வந்துட்டு ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் வந்துட்டு நிறைய வேரியேஷன் வரும், சரிங்களா? இதில் ரெண்டாவது கொடுத்துருக்கிறது என்னென்னா தேசிய கல்வி நாள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய பிறந்த நாளை தான் வந்துட்டு நம்ம தேசிய கல்வி நாளாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா நவம்பர் 11ஆம் தேதி. அவர் தான் வந்து யார் அப்படின்னா சுதந்திர இந்தியாவோட முதல் கல்வி அமைச்சர், சரிங்களா, அபுல் கலாம் ஆசாத் அப்படின்றவர். அடுத்தது பாருங்க, தமிழகத்தின் சமூக நீதி நாள். இது எப்போ அப்படின்னா செப்டம்பர் 17. இது வந்து என்ன அப்படின்னா பெரியாருடைய பிறந்த நாளை தான் தமிழகத்தோட சமூக நீதி நாளாக கொண்டாடுறாங்க. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் 17க்கு முன்னாடி வந்து எப்போ அப்படின்னா பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க சமூக நீதி நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளவே சமூக நீதி நாளாக கொண்டாடலாம் அப்படின்றதுக்காக செப்டம்பர் 17ஆம் தேதி வந்துட்டு சமூக நீதி நாளாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்தது பாருங்க, புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள் எப்போ அப்படின்னா ஜனவரி 12. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி 9. உலக காடுகள் தினம் மார்ச் 21. உலக பூமி நாள் ஏப்ரல் 22. இது எல்லாமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்மளுக்கு ரிப்பீட்டடாக TNPSCயில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். அடுத்தது பாருங்க, உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22. தேசிய மாசு தடுப்பு நாள் டிசம்பர் 2. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே 31. சர்வதேச உயிரின பசுமை நாள் மே 22. உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி 4. உலக பெருங்கடல் நாள் ஜூன் 8. உலக ஆற்றல் பாதுகாப்பு தினம் டிசம்பர் 14. உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7. உலக காற்று தினம் ஜூன் 15. குடுமுறை அரசு பணி தினம், அதாவது சிவில் சர்வீஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து எப்போ அப்படின்னா ஏப்ரல் 21. அடுத்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐக்கிய நாடுகள் தினம் அக்டோபர் 24. தேசிய அறிவியல் மனப்பான்மை தினம், ஓகேவா, மனப்பான்மை தினம் வந்து எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 20. இதே தேசிய அறிவியல் தினம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிப்ரவரி 28. இது ரெண்டுத்துக்குமே நல்லா டிஃப்ரெண்ட் வந்து பார்த்துக்கங்க. தேசிய தடுப்பூசி தினம் ஜனவரி 28.
மனித உரிமை நாள் டிசம்பர் 10, தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25, தேசிய ஊராட்சி நாள் ஏப்ரல் 24, உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15, இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26, தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12, தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11, உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் 3, உலக ரேபிஸ் தினம் செப்டம்பர் 28, உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் 27, சர்வதேச அமைதி தினம் செப்டம்பர் 21, உலக ஆசிரியர் தினம் செப்டம்பர் 5, மனித உறுப்பு தான தினம் ஆகஸ்ட் 13, சர்வதேச யோகா நாள் ஜூன் 21, தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19, சர்வதேச அஹிம்சை தினம் அக்டோபர் 2, சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 19. இப்போ வந்து இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து முக்கியமானதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. இது வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து உலக சுற்றுலா தினம் வந்து செப்டம்பர் 27, சரிங்களா? இப்போ உலக சுற்றுலா தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் ஒரு ஆப்ஷனாக செப்டம்பர் 27 அப்படின்ற ஒரு ஆன்சர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு வகையாக கேட்கலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு மாதிரி எப்படி கேட்கலாம்னா, இப்போ இந்த 4 இது எடுத்துக்கோங்க. இப்போ லைனாக இப்போ உலக மக்கள் தொகை தினம், உலக மாற்றுத்திறனாளிகள் தினம், உலக ரேபிஸ் தினம், உலக சுற்றுலா தினம், இது நாளையுமே கொடுத்துருவாங்க. இங்கிட்ட டேட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து தவறானது எது, இப்போ இங்கே கொடுத்துருக்கிற தினத்தில் ஏதாவது ஒன்று தப்பாக வந்துட்டு நம்மளுக்கு கொஷின் பேப்பரில் கொடுத்துட்டு அந்த தப்பாக இருக்கிறதுல இதில் எது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதாவது நான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் எந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறானதை வந்து கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பொறுத்துக மாதிரி கொடுப்பாங்க. இப்போ கொஷின்ஸ் கொடுத்துட்டு விடைகளை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இதை வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு 3 வகையாக வந்து இது நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்டாலும் நம்மளுக்கு வந்துட்டு ஆன்சர் தெரியணும். அதில் இது ரொம்பவே முக்கியமானது. இது மட்டும்தான் இது வரைக்கும் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால வந்து இதை கொஞ்சம் நம்ம நல்லாவே பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.